தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து வேதத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அங்கே நேற்றைய தினத்திலே பார்த்தோம், சபைகள் எப்படியாக பெருகிற்று, பக்தி வைராக்கியத்தோடும் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியானுடைய ஆறுதலோடும் பெருகிற்று. தேவனுக்கு பயப்படுகிற பயம் என்ன என்று பார்த்தால் வசனத்தின்படி வாழுகிறது என்று சொன்ன முப்பத்தி இரண்டாவது வசனம், பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திற்கு போனான். யாரு? லித்தா ஊர்ல ஆறு குடியிருந்தாங்க? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தவான்கள் என்றால் பரிசுத்தமாய் வேதத்தின்படி வாழுகிறவர்கள். இப்படியெல்லாம் பேதுரு போயிருக்க அங்கே சுவ சுவயினமாய் கிடந்த படுக்கையில் கிடந்த ஒருத்தரை சுகப்படுத்துகிறாரு. அது மட்டுமல்ல, அங்கே முப்பத்தி ஆறாவது வசனத்தை பார்க்கும்போது யெப்தா பட்டணத்து கிரேக்க பாஷையில் தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீசி இருந்தால் அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டிருந்தாள். அவள் வியாதிப்பட்டு மரணம் அடைந்தாள். முப்பத்தி எட்டாவது வசனம், அங்கே பேதுரு இருக்கிறார் என்று சொல்லி பேதுருவை போய் கூப்பிடுறாங்க. அங்க பேதுரு வந்து வரும்போது முப்பத்தி ஒன்பதாவது வசனம், விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே இருக்கை செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள். இங்கே இந்த தெற்கால் தபித்தாள் என்று சொல்லப்படுகிற இந்த ஒரு மனுஷி செய்த காரியத்தை அங்கே பேதுரு வரும்போது அவர்கள் சொல்லி அழுகிறார்கள். ஆண்டவருடைய ஒரு சீஷராயிருந்த அவ இருந்து அவ செய்த நற்காரியங்கள், அவ என்ன செய்தாவாம்? அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டிருந்தாள். ரட்சிக்கப்பட்டுட்டோம், தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி போட்டு, நாங்க ஆபிரகாமுடைய சந்ததி, ஆபிரகாமை போல ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பார், எங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், அள்ளி அள்ளி தருவார் என்று சொல்லி போட்டு அந்த ஆசீர்வாதத்தை நாங்க மட்டும் வாழுவதற்கு ஆண்டவர் எங்களுக்கு தரையில என்பதை முதலாவது உணர்ந்து கொள்ளணும். தேவனுடைய பிள்ளைகள் தேவன் தருகிற ஆசீர்வாதத்தை வைத்து மற்றவர்களை, சொந்தங்களை சொல்லலைன்னா உங்களோட மனைவி பிள்ளைகளை சொல்லல, அது நாங்கள் செய்ய வேண்டிய கடமை. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவ என்ன செய்யறா? முப்பத்தி ஆறாவது வசனத்துல நற்கிரியைகளையும், அவருடைய இந்த சீசி இந்த சீசர் அந்த ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட இந்த மனுஷி நற்கிரியைகள் மற்றவர்கள் சொல்லுகிறார்கள், நற்கிரியைகளை செய்கிறவராக இவ இருந்தா என்று சாட்சி சொல்லும்படியாக வாழ்ந்திருந்தா. அது மட்டுமல்ல, தருமங்களையும் கொஞ்சமல்ல மிகுதியாய் செய்கிறவராக அவ இருந்தா வாழ்ந்தா என்று சொல்லுகிறது மட்டுமல்ல, அவ தங்களுக்கு தந்த உடைகள் காரியங்கள் எல்லாவற்றையும் பேரு பேதுருவுக்கு காண்பித்து அவளுக்காக அங்கே அழுகிறதை, கண்ணீர் விடுகிறதை, வேதனைப்படுகிறதை நாங்க பார்க்கிறோம். ஆண்டவற்ற பிள்ளைகள் சாட்சியாயிருக்க வேணும், இயேசுவை போல மாறணும். அது மட்டுமல்ல, இயேசுவை போல வாழணும். இயேசு போற இடங்களிலெல்லாம் ஜனங்களுடைய குறைகளை, தேவைகளை, அத்திய அவசியமான இருந்த காரியங்களை அவர் சந்திக்கிறவராய் இருந்தார். இப்ப இயேசுவை போல மாறுறன்னு சொன்னா அவரை போல பரிசுத்தமாய் வசனத்தின்படி கிரியை செய்து வாழுகிற ஒரு வாழ்க்கை. அது மட்டுமல்ல, அவர் மற்றவர்களை நேசித்தது போல நாங்களும் நேசித்து மற்றவர்களுக்கு உதவி செய்து மற்றவர்களையும் தெய்வத்துக்கு நேராய் நடத்த, மற்றவர்கள் எங்களை பார்த்து இவன் தேவனுடைய மனிதன், தேவனுடைய காரியங்கள், தேவனுடைய கிரியைகள் இவனுடைய வாழ்க்கையில இருக்கிறது என்று இந்த த தபித்தாளுக்காக, இந்த தொற்காலுக்காக ஜனங்கள் சாட்சி சொல்லுகிறது போல நானும் நீங்களும் வாழணும். அப்படியாக வாழ எனக்கும் உங்களுக்கும் பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.